பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 64ஆம் சங்கீதம் 1 மற்றும் 2ஆம் வசனங்கள். தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், என் சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். பாருங்க, தாவீது விதமாய் ஜெபம் பண்ணுகிறார். அவர் சொல்றாரு, ஆண்டவரே என் சத்தத்தை கேளுங்க, சத்துருக்களால எனக்கு நிறைய பயம் வருது, எனக்கு விரோதமா சத்துருக்கள் எழும்புகிறார்கள், என் பிராணனை அழிக்க தேடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, சத்துருவால் வரும் அந்த பயத்திலிருந்து என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. துன்மார்க்கர் செய்யும், அவருக்கு விரோதமா ஜனங்கள் என்ன பண்றாங்க, தாவீதுக்கு விரோதமா மக்கள் எழும்பி ரகசிய ஆலோசனைகள் பண்றாங்க. எப்படி அவனை அழிக்கலாம், எப்படி அவனை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரகசிய ஆலோசனைகளை செய்கிறார்கள். அப்போ அததான் இன்றைக்கு கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு விரோதமா யாராவது ரகசிய ஆலோசனை செய்யறாங்களா? ஒன்றுக்கும் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை தப்புவித்து கனப்படுத்தி அவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவருடைய வசனம் பாருங்க, துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். தாவீது பாருங்க ஜெபம் பண்றார். உங்களுக்கு விரோதமா யாராவது கலகம் பண்றாங்களா? உங்களுக்கு விரோதமா யாராவது கெடுதல் பண்ணணும்னு சொல்லிட்டு ரகசிய ஆலோசனைகளை யாராவது பண்றாங்களா? ஆண்டவர்கிட்ட இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அப்பா தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், என் சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரனுடைய கலகத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக தேவன் உங்களை கிருபையாய் பாதுகாத்து அவர்களுக்கு முன்பதாக உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சப்பா நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா கலகக்காரர்களையும் ஆண்டவரே நீர் பார்த்து அவர் அந்த காரியங்களுக்கு நாம் விலக்கி ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை அழிப்பதற்கு ஆண்டவரே ஜனங்கள் ஆண்டவரே ரகசிய ஆலோசனைகள் ஒருவேளை செய்யலாம். எல்லா ரகசிய ஆலோசனைகளை கர்த்தர் நீர் அதம் பண்ணி போடுவீராக. உம்முடைய ஜனங்களை உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக ராஜா. உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் உம்முடைய கிருபையின் கோட்டைக்குள், உங்க ரத்த கோட்டைக்குள்ளே, உங்க சிறகின் செட்டைக்குள்ள வச்சு நீர் மூடி மறைத்து நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பிசாசுடைய மனிதனுடைய எல்லா அந்தகார கிரியைகளை எல்லாம் கர்த்தர் நீர் அழித்து போட்டு உம்முடைய ஜனங்களை நீர் பாதுகாத்து ஆசீர்வதிக்கும்படியாக, ரட்சித்து நீர் வழிநடத்தும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி எல்லா கலகக்காரர்களுடைய கிரியைகளுக்கும் விலக்கி உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் உங்களுடனே கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.